அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அவர் எபினேசர், இதுவரை உதவி செய்த தேவன். நல்ல சத்தமா தட்டலாம்ல. எபினேசர் எபினேசர்
இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர்,
அவர் எபினேசர்,
இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர், ஐயா இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர், அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்
அப்பா அப்பா
உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
பரிசுத்த
பரிசுத்த பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரலோக ராஜாவே,
அவர் பரிசுத்தர். பரிசுத்தர் பரிசுத்தர் சாமி
பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தர், அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
எரிஷடா எரிஷடா
எல்ஷடாய் எல்லாம் வல்லவரே.
எரிஷடா,
எல்ஷடாய் எல்ஷடாய்
அவர் எல்லாம் வல்லவர்,
எல்லாம் வல்லவரே, எல்லாம் வல்லவரே.
எல்லாம் வல்லவரே. எரிஷடா எரிஷடா ஐயா எல்லாம் வல்லவரே.
எல்ஷடாய் எல்ஷடாய் ஐயா எல்லாம் வல்லவரே.
எரிஷடா எரிஷடா அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா
எல்ஷடாய் எல்ஷடாய் அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாருக்குங்க இந்த அதிகாலை ஸ்தோத்திர பலி? பாருங்க, நான் எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். என்ன பண்ண உதவி செய்தீர் அப்படின்னா. அப்ப என்ன, நான் அந்த பாட்டு அந்த வரிகள்லாம் பார்க்கும்போதுனா என்ன பண்ண, இந்த உலகத்தார் என்ன பண்ணுவாங்க, உதவி கேட்டாலும் ஓரமாக ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனால் என் தேவன் என்ன பண்றாராம், அவர் கூப்பிடும் போதே என்ன பண்றாராம், அவரை நோக்கி கூப்பிடும் போதே என்ன செய்யறாராம், என்ன செய்யறாரு, உதவி செய்கிற தேவன் என்ன பண்ணாரு, அவரு நம்மளுடைய தேவைகளை என்ன பண்றாராம், சந்திக்கிற தேவர், என்ன பண்றார், பூர்த்தி செய்கிற தேவன். எப்படின்னா அந்த கொஞ்சமா இல்லைங்க, எப்படின்னா கொஞ்சமா ருசி காட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, இது பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லை, அவர் பூர்ண சற்புணமுள்ள தேவன். என்னன்னா அவர் பூர்ண சற்குணம் உள்ளவர். அப்படி அப்படின்னா நான் பூர்ணனா என்ன, ஆனா பூர்ணனா என்ன, முழுமையா. பூர்ணனா நீங்க நினைச்சிக்காதீங்க, அந்த என்ன சமோசால என்ன பூர்ணம் வைப்பாங்களா அது நினைச்சிக்காதீங்க. அப்படி இல்லை, அது பரிபூர்ணமான என் தேவன் கர்த்ததாமே உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கா. அப்ப என்ன பண்ண, அதிகாலை சோத்திர பலி யாருக்கு? அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா
சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
எபினேசர்
எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர்.
இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர்
ஐயா இதுவரை உதவி செய்தீர்.
எபினேசர் எபினேசர். அதிகாலை
அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்
அப்பா அப்பா
உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் பரிசுத்த பரலோக ராஜாவே பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே
பரிசுத்த பரலோக ராஜாவே பரிசுத்த பரிசுத்த
ஐயா பரலோக ராஜாவே
பரிசுத்த பரிசுத்த. நல்ல கரங்களை தட்டி அதிகாலை
சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்
அப்பா அப்பா
உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
Thank you, Jesus.